Hi, welcome to travel to K K. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா எங்களுடைய ஊர், அம்மாவுடைய ஊர், சொந்த ஊருக்கு வந்திருக்கேன் நான். கிராமத்துக்கு. கிராமத்துல வந்து ஆஹ் இந்த பொங்கல்லாம் வைக்குவாங்க. இது வந்து ஆடி மாசம் சித்திரை மாசம் பண்ணுவாங்க, ஐதீகமா பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து ஆடி பதினெட்டு இல்லையா? ஆடி பதினெட்டு ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஆடி பதினெட்டுக்கு எல்லாரும் வந்து பொங்கல் வைப்பாங்க. எல்லாரும் வீட்டுல இருந்து காலையில வந்து என்ன பண்ணோம்னா, காலையில வந்து ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் அங்க வந்துட்டு வந்துட்டு கஞ்சி, கூழு, துள்ளு மாவு அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் சாமிக்கெல்லாம் கஞ்சி ஊத்திட்டு போய் திரும்பி மூணு மணிக்கு திருப்பி வந்திருக்கோம். வந்துட்டு பொங்கல் வைக்கிறோம். இது வந்து வருஷத்துல ஒரு தடவை கண்டிப்பா செய்வாங்க. சித்திரை ஆஹ் சித்திரை மாசம் செய்ய விட்டுட்டாங்கன்னா ஆடி மாசம் கண்டிப்பா பண்ணுவாங்க இந்த பொங்கல் வைக்கிறது. இது வந்து பொறையாத்த சாமின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப சக்தி உள்ள சாமி. இது வந்து எல்லை தெய்வம். இது வந்து கொல்லையில தான் இருக்கிறது, தோப்புல தான் இருக்குது. இது வந்து எங்க கொல்லைக்கு பக்கத்துலயே இந்த அம்மா வந்து உட்காந்துருக்காங்க. ரொம்ப சிறப்பா, ரொம்ப சக்தி உள்ள அம்மா. வருஷத்துல ஒரு டைம் இந்த ஆடி பதினெட்டுக்கு ரொம்ப சிறப்பா செய்வாங்க பூஜை. நல்லா பொங்கல் பண்றது எல்லாமே செஞ்சு சிறப்பா படைப்பாங்க. நாம நினைச்சு என்ன நடக்கு வேண்டிக்கிறோமோ அதை அந்த அம்மா நடத்தி கொடுப்பாங்க. நான் வருஷத்துல ஒரு தடவை வருவேன், வந்துட்டு செய்வேன். ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு வருஷமா வரல, இப்பதான் வந்திருக்கேன். அந்த அம்மா என்ன பறையத்தவ என்ன கூப்பிட்டு இருக்கா. நான் வந்து காலையில வந்து கூழ் ஊத்திட்டு போயாச்சு. இப்ப வந்து பொங்கல் வைக்கிறோம். வச்சுட்டு சாயங்காலம் எப்படி ஒரு ஆறு ஆறரை ஆயிடும். எல்லாம் சேர்ந்து ஊர் நம்ம ஊர் ஜனம் எல்லாமே சேர்ந்து செய்வாங்க, செஞ்சு படைப்பாங்க. இதுதான் நம்மளுடைய கிராமத்துடைய பழக்க வழக்கம் சொல்லுவாங்க, பழக்கம் சொல்லுவாங்க. நம்ம கிராமத்துல அந்த காலத்துல தாத்தா பாட்டி எல்லாருமே, நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது இது ஐதீகமா இது செய்வாங்க. அந்த இதை வந்து விட மாட்டாங்க, கரெக்டா செய்வாங்க. இது இப்ப அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. எல்லா சாமிக்கும் அபிஷேகம் நடந்துருச்சு. இப்ப அலங்காரம் பண்ணிட்டாங்கன்னா பொங்கல் வச்சுட்டு படைக்க போவோம் நாங்க. அவ்வளவுதான். வாங்க போய் பார்க்கலாம்.
ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு மஞ்சள் காப்பு. ஆதிசக்தி கருமாரி அம்மனுக்கு அழகிய மஞ்சள் காப்பு, அழகிய மஞ்சள் காப்பு.
வேற்காட்டில் குடியிருக்கும் வேப்பிலைக்காரி, கூறும் அன்பர் குறை தீர்க்கும் கோவிந்தமாரி. தாரணியின் தாயவளே நாரணி ஓங்காரி, தாரணியின் தாயவளே நாரணி ஓங்காரி, பாரெல்லாம் படி அளக்கும் பரமசிவன் பாரி, பாரெல்லாம் படி அளக்கும்.
இப்ப எல்லாரும் வந்து நம்ம ஊர்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் ஒருத்தரும் வந்து பொங்கல் செய்வாங்க. இப்ப எல்லாரும் பொங்கல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எங்க தங்கச்சி வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. எல்லாரும் ஊர்ல இருந்து விருந்தாடி எல்லாம் வருவாங்க. வந்து பசங்க எல்லாம் வந்தாங்கன்னா எல்லாம் சேர்ந்து செய்வோம். இது பொங்கல் செய்வோம். வாங்க போய் பார்க்கலாம். அமுதல்லி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஆயிடுச்சா பொங்கல்?
ரெடி ஆயிடுச்சு, இறக்க போறோம்.
ம். ஏன்னா என் கண்ணெல்லாம் புகை வருதுன்னு எங்க தங்கச்சி கண்ணெல்லாம் தண்ணி வர தண்ணி வருது. ஒரே புகையா இருக்கு. அதனால நான் கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருக்கேன். பாப்பா ரெண்டு பேரும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். அம்மா, நீ எங்கேருந்து எந்த ஊர்ல வந்திருக்க?
நான் நான் நல்லாபாளையத்துல இருந்து வந்திருக்கேன்.
ஆ, இது உங்க சொந்த ஊரா?
ஆஹ் இது வந்து சொந்த ஊரு.
ஆ, யாராவது வந்திருக்கீங்க?
நானே, எங்க பொண்ணு, எங்க பேத்தி, பேரன் எல்லாரும் வந்து எல்லாரும் வந்திருக்கோம்.
ஆ. ஓ.
நம்ம தம்பி
அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. கிட்ட போ, கிட்ட போய் புடி அதெல்லாம்.
சண்முகம் எக்ஸல் எத்து போடான்னு சொன்னடா. அப்ப வேணும் ஒண்ணு இங்கடா கேட்டேன். இப்ப நான் உள்ள போட முடிஞ்சது அங்கே.
ஃபர்ஸ்ட் குதிரை வந்துட்டோம், அது எடுக்க முடியாது. அப்புறம் ரெண்டாவது இப்போ சுத்தி வரும்ல.
ஆ ரைட்டு. சாமி வந்து ஆடுது.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு கூடி அவளை கும்பிடுவோர்க்கு கோடி நன்மைகள் பாரு. கூடி அவளை கும்பிடுவோர்க்கு கோடி நன்மைகள் பாரு. ஆடியில் அவளை கொண்டாடி ஆயிரம் நாமங்கள் கூறு. ஆடியில் அவளை கொண்டாடி ஆயிரம் நாமங்கள் கூறு. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு மஞ்சள்
எந்த மூஞ்சி மட்டும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன இங்க உள்ள போகுது ரஞ்சிதா காணா. யாரு?
லஞ்சு வழி விடுமா? ஆமாம்மா. ஓகே, எல்லாரும் வந்துட்டு எங்க வீடியோல.
கோவிந்தா கோவிந்தா.